பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை அவர் பலப்படுத்துகிறார். 66வது சங்கீதம் 20வது வசனத்தை பாருங்கள். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகுவதாக. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு அவர் அற்புதங்களை காணச் செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். உங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றுக்கான பதிலை அவர் தந்து உங்களை அவர் மகிழச் செய்வார். ஆனால் சில நேரங்களில் என்னுடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். அதனால் தேவன் உங்களை அன்பு செய்யலைன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை, அல்லது உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை. மாறாக ஒரு சரியான இருதயத்தோடு ஜெபத்தில் அவரை நெருங்கி வர வேண்டும் என்று சொல்லிட்டு தேவன் பொறுமையோடு அவர் காத்து கொண்டு இருப்பார். அதில் முதலாவதாக நம்முடைய இருதயத்தில் மனம் திரும்பாமல் மன்னிப்பு கேட்டு தேவனிடத்தில் அறிக்கை செய்யாத பாவங்கள் இருக்குன்னு சொன்னாக்கா அந்த நேரத்தில் தேவன் பொறுமையோடு அவர் காத்து கொண்டிருப்பார். அந்த காரியத்தை நமக்கு உணர்த்துவார். அதை நம்ம அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரித்து விடும். உங்களுடைய ஜெபத்திற்கு அற்புதமாக அவர் பதிலை தந்து விடுவார். ரெண்டாவதாக, தேவனுடைய சமூகத்தில் நம் ஜெபத்தில் வரும்பொழுது ஒரு தாழ்மையான இருதயத்தோடு அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு வரும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். நம்முடைய தகுதிகளை முன்னிட்டு அல்லது நாம் எவ்வளோ நல்லவர்கள், நாம் தேவனுக்காக எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறோம், அவருக்காக நம்ம எவ்வளோ தூரம் ஓடணும், அவருக்காக எவ்வளோ தூரம் நம்ம கொடுத்தோம், அதை முன்வைத்து நம்ம ஒரு காலமும் ஜெபத்தில் தேவனை தேடி வரக்கூடாது. ஆகையினால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தார், அவருடைய நாமத்தினால பிதாவினிடத்தில் கேட்கும்படிக்காக. இயேசு கிறிஸ்துடைய கீழ்ப்படிதல், சிலுவையில் அவர் சிந்தின ரத்தம், அவர் நமக்காக சம்பாதித்த கிருபை, இதை முன்னிட்டு தான் தேவனிடத்தில் நம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்கும்படிக்காக அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையான இருதயத்தோடு நம்ம வந்துவிடும் பொழுது தேவன் அங்கே தம்முடைய கிருபையை விலக்காமல் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை அவர் தந்து விடுகிறார். மூன்றாவதாக, முக்கியமாக ஒரு சுயநலமாக நம்ம ஜெபிக்க வரும்பொழுது தேவன் அந்த ஜெபத்தை ஒரு தகாத ஜெபமாக அவர் பார்த்து விடுகிறார். மற்றவங்களை பழி வாங்கிடணும், மற்றவங்களை மட்டுப்படுத்தி விடணும், என்னுடைய மேட்டிமையை நான் காட்டணும், நான் யாருங்கிறதை நான் காட்டி விடுகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு போட்டியான ஒரு எண்ணத்தோடு, சண்டை போடுகிற ஒரு எண்ணத்தோடு நம்ம ஜெபத்தில் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது அந்த ஜெபத்தை தேவன் தள்ளி விடுகிறார். மாறாக நான் ஜெபிக்கிற அந்த காரியம் தேவனுடைய சித்தத்துக்கு ஒத்ததாக இருக்கணும். எனக்கு தேவன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நன்மை, தேவன் செய்யக்கூடிய அந்த ஒரு அற்புதம், அதன் மூலியமாக அவர்தான் உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவருடைய மகிமைக்காக நம்ம கேட்கும் பொழுது அந்த ஜெபத்தை நிச்சயமாக தேவன் கேட்டு அவர் பதிலை செய்து விடுகிறார். நான்காவதாக, முக்கியமாக ஜெபத்தில் நம்ம வரும்பொழுது மற்றவர்களை குறித்த ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு, அவர்களை மன்னிக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு குணம், அல்லது நான் அவங்களை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறது இல்லை. என்னுடைய பாவங்களை தேவன் மனம் இறங்கி மன்னித்து இருக்கிறார். ஆகையினால் அவர் என்னை மன்னித்தது போல நீங்களும் மற்றவர்களை மன்னியுங்க என்று சொல்லிட்டு தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் நான் மற்றவர்களை மன்னிக்காமல் நான் வாய்ப்பு கிடைத்தா நான் பழி வாங்குவேன், அல்லது கசப்போடு வெறுப்போடு நான் இருப்பேன் அப்படி சொல்லி சொன்னாக்கா அந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறது இல்லை. மாறாக அந்த ஜெப நேரத்தில் என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளுங்க, என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளுங்க, உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகள் என்னிடத்தில் இருந்தால் அதை நீர் எடுத்து போட்டு ஜீவ பாதையில் என்னை நடத்துங்க அப்படி சொல்லும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி அந்த இடத்துல நமக்கு இரக்கத்தை தேவன் உண்டு பண்ணி விடுகிறார். அவருடைய இரக்கத்தினால நம்முடைய ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை காணும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். ஐந்தாவதாக முக்கியமாக குடும்பத்தில் கணவர் மனைவிக்குள்ளாக அந்த ஒரு மனம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அது உங்களுடைய ஜெபங்களுக்கு தடையாக ஆகிவிடும் என்று சொல்லிட்டு எச்சரிப்பாக தேவன் நமக்கு வேதத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்க, ஒருவர் ஒருவர் அன்பா நடத்துங்க, ஒருவருடைய ஒருவருடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு அவர்களை மதித்து அவர்களை மரியாதையாக நடத்துங்க அப்படிங்கிறதையெல்லாம் கணவர் மனைவிக்கு ஆலோசனையாக சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நம்முடைய ஜெபம் தடைபடாதபடிக்கு அப்படி செய்யும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். ஆறாவதாக ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னாக்கா, பல நேரங்களில் நம்ம ஜெபித்து விட்டு தேவன் ஜெபத்தை கேட்டாரா கேட்கலையா, ஜெபத்தை தள்ளி விட்டாரா, என்னை கைவிட்டுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டிருப்போம். இல்லை, நம்ம ஜெபித்த அந்த முதல் நாளிலேயே கூட தேவன் ஜெபத்தை கேட்டு விட்டார். அதற்கான சரியான நேரத்திற்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார், சரியான சூழ்நிலைக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆகையினால தான் நீங்கள் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருங்கன்னு சொல்லிட்டு லூக்கா 18 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு நீங்கள் கேட்கிறதை காட்டிலும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வைத்திருப்பார். ஆகையினால நான் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை அவர் கேட்காமல் இருப்பார். நம்முடைய ஜெபத்தில் குறைவுபட்டிருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் கூட தேவனே அந்த நேரத்தில் நமக்கு உணர்த்தி, நமக்கு வெளிப்படுத்தி, நம்முடைய குறைவுகளை எல்லாம் நீக்கி நம்முடைய ஜெபங்களுக்கு அற்புதமாக பதிலை தந்து உங்களை அவர் மகிழச் செய்வார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுடைய ஜெபங்களுக்கான பதிலை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் எங்களை இந்த நாளிலே வழி நடத்தி எங்களோடு பேசினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த குறைவுகளையும் எந்த தடைகளையும் கூட பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் வெளிப்படுத்தி அதையெல்லாம் எடுத்து போட்டு உம்முடைய பிள்ளைகள் எங்களுடைய கண்ணீர்களை நீர் துடைத்து ஜெபங்களை கேட்டு அற்புதங்களை காணச் செய்து மகிழச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.